ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா 2026 எலெக்ஷன்ல திமுக கழகத்தை வெளியே அனுப்ப வேண்டும். எங்க போனாலும் மீட்டிங்ல பார்த்திருப்பீங்க, அண்ணாமலை உள்ள வரும்போது அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு மக்கள் எல்லாரும் தொண்டர்கள் கத்துறதை பார்த்திருக்கீங்க. இதை நான் எப்ப பார்த்தேன் அப்படின்னா, எனக்குன்னு 1008 இது ஒரு விருப்பு வெறுப்பு இருக்குது. பார்ட்டி ஹைகமாண்ட் சொன்ன ஒரே காரணத்துக்காக முழு மூச்சா இந்த தேர்தல் இறங்கி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி ஜெயிப்பதற்கு பாடுபடுவேன். அந்த என்டிஏ கூட்டணி ஜெயித்து வந்தால் கண்டிப்பாக இபிஎஸ் தான் முதலமைச்சர், அதுலயும் எந்த விதத்திலையும் ஐயப்பாடு கிடையாது. இது வந்து டிஎம்கேக்கு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருக்கடி இருக்கும். என்ன அப்படின்னா, நீங்க கொடுக்குற 23 சீட்டு 25 சீட் இந்த தடவை காங்கிரஸ் ஒத்துக்காது.
சசிகலா உள்ள வந்துட்டா, இல்ல ஓபிஎஸ் உள்ள வந்துட்டா, டிடிவி உள்ள வந்துட்டா, நம்மளோட பொசிஷனை வீக்கன் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயத்திலே அவர் இருக்காரோ?
கண்டிப்பாக இருக்கலாம், தவறு இல்லை.
ஆனா அது ஒரு ஒரு தலைவருக்கான ஒரு ஒரு கேரக்டரா அதை எடுத்துக்க மாட்டாங்கல்ல தொண்டர்கள்.
ஓகேவா? நான் வந்து ரொம்ப ஆளுமை மிக்கவன், டைனமிக் பர்சன், கேரிஸ்மேட்டிக் பர்சனாலிட்டி அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புறார், அவ்வளவுதான்.
சரி, இப்போ தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு இங்க வந்து நிறைய விமர்சனம் இருந்துச்சு. என்னன்னா, கூட்டணி ஆட்சியா, இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து பாஜகவோட தமிழ்நாட்டு முகத்துல ஒரு முக்கியமான முகமா பார்க்க போற அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து இபிஎஸ் வந்து முதலமைச்சர் ஆக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் கடுமையான விமர்சனம் வச்சிருந்தாரு. இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நம்ம முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு பேசுற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ பாஜக நிறைய இறங்கி வராங்களோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
பாஜக இறங்கி வராங்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன். அதாவது பாஜக முன்னாடியே சொல்லிவிட்டார்கள். அமித்ஷா இது வரைக்கும் ஒரு 2-3 இது மார்ச்லேருந்து ஒரு 4-5 தடவை இந்தியா தமிழ்நாட்டுக்கு வந்தாவிட்டது. மெயினாக இப்போ ரீசெண்டாக திருநெல்வேலி பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு, ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா, இலக்கு என்ன அப்படின்னா, 2026 எலெக்ஷன்ல திமுக கழகத்தை வெளியே அனுப்ப வேண்டும், ஆட்சியை விட்டு வெளியே அனுப்ப வேண்டும். அதுதான் பாஜகவுடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. ஏடிஎம்கேக்கும் இந்த கூட்டணி தேவை. ஏன்னா இங்க 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் 20.5% ஓட்டு, டிஎம்டிகே பொறுத்த வரைக்கும் 2.5% ஓட்டு. அவங்க 2 பேர் கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ 23% ஓட்டு இருக்கு. பிஜேபி என்டிஏவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி, பிஎம்கே, தமிழ் மாநில கட்சி பிளஸ் இண்டிபெண்டன்ட் யாருன்னா ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் இருந்தார்.
பாரிவேந்தர்.
அந்த மாதிரி இன்னும் ஒருத்தர் 2 பேர். அப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இவங்க டிவி தினகரன், இவங்க 4 பேரும் கூட்டணி. அதில் பிஜேபிக்கு 11.3% ஓட் ஷேர் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. பிஎம்கே 4.5% ஓட்டு. ஏஎம்எம்கேக்கு டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்கிறது மூப்பனார் மகன் ஒரு 0.9% ஓட்டு.
மூப்பனார்.
இண்டிபெண்டன்ட் ஒரு 0.9 ஓபிஎஸ் அவங்களது ராமநாதபுரத்தில் நின்னார். இது ஒரு 18%. So BJP sorry ADMK and NDA மட்டும் எடுத்துனீங்கன்னா 39% வந்துருது.
சரி.
தமிழ்நாடு டிஎம்கேக்கு.
இல்ல சார், இப்போ அமித்ஷா வந்து இப்போ 39% பேசுறதோட இம்பார்ட்டன்ஸ் என்னவா இருக்குன்னா, நாங்க வந்து 2021ல எலெக்ஷன்ஸோட வாங்கின மாதிரி கம்மியான சீட்டு கேட்க மாட்டோம். நாங்க 2024 எலெக்ஷன்ஸோட டேட்டா வச்சு நிறைய சீட்டு தான் கேட்க போறோம் அப்படின்றத சொல்றாரோ?
அது அப்புறம் முதல் கொஸ்டின் நீங்க கேட்டது அண்ணாமலையை பத்தி கேட்டீங்க. நேற்று வரைக்கும் கடுமையாக சாடிக்கொண்டிருந்தவர் இன்றைக்கு இபிஎஸ் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைப்போம் சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டீங்க. சார், அண்ணாமலை 8 மாசம் முன்னாடி வரைக்கும், 6 மாசம் முன்னாடி வரைக்கும், ஏப்ரல் வரைக்கும் தமிழ்நாடு பிஜேபி யூனிட்டுடைய தலைவர். இன்றைக்கு தமிழ்நாடு பிஜேபி யூனிட் தலைவர் இல்லை, மத்தியிலும் ஒரு பதவியிலும் இல்லை. தமிழ்நாடு பிஜேபி இதுல ஒரு கேடர், அவ்வளவுதான். ஆனால் அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. எங்க போனாலும் மீட்டிங்ல பார்த்திருப்பீங்க, அண்ணாமலை உள்ள வரும்போது அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு மக்கள் எல்லாரும் தொண்டர்கள் கத்துறதை பார்த்திருக்கீங்க. இதை நான் எப்ப பார்த்தேன் அப்படின்னா, டிஎம்கே அண்ணாதுரை மீட்டிங் இதில் இருக்கும் பொழுது, அப்போ 1965-66 மீட்டிங் நடக்கும். டிஎம்கே ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி. அப்ப மீட்டிங் போடும்பொழுது ஷூட்டிங் இதெல்லாம் முடிச்சுட்டு கால் ஷீட்டை முடிச்சுட்டு எம்ஜிஆர் அண்ணாதுரை அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார். அப்ப எம்ஜிஆர் உள்ள வருவார். உடனே எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க அப்படின்னு ஒரு கோஷம். அண்ணாதுரை மீட்டிங் அப்படியே பேசுறதை நிறுத்துவார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வருவார், தென் மக்கள் அடங்குவாங்க. அண்ணாதுரைக்கு கொஞ்சம் அது ஒரு சங்கடம் இருந்தது. அப்புறம் பார்ட்டியில் அவங்க சொல்லி எம்ஜிஆர் கிட்ட கொஞ்சம் முன்னாடியே வந்தீங்கன்னா சௌரியமா இருக்கும், அண்ணாதுரை எல்லாம் பேசும்பொழுது நீங்க உள்ள வரும்போது மக்கள் அப்படி ஒரு கோஷம் போடுறாங்க அப்படின்னு. ஸோ இன்னைக்கு முடிச்சிடுறேன். ஸோ அண்ணாமலைக்கு அந்த அளவுக்கு இது இருக்கு. அவர் ஒரு கேடரா இருந்தாலும் பார்ட்டி ஹெட் கமாண்ட் தலைமைக்கு இது டெல்லியில அவங்க கூப்பிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிருக்காங்க, நம்மளுடைய இலக்கு டிஎம்கேவை வெளியில அனுப்புறது. ஸோ அதுக்கு மாற்று கட்சின்னு பார்த்தால் ஒரு 21% ஓட்டு இருக்கிற ஏடிஎம்கே தான். நமக்கு தனியா அந்த அளவுக்கு ஓட்டு கிடையாது. ஸோ நம்ம கூட்டணி வைத்து ஏடிஎம்கேவோட வச்சிருக்கோம். எதுக்காக வச்சிருக்கோம்னா டிஎம்கே வெளியில அனுப்பணும்ட்டு. அதுதான் குறிக்கோள்னு வரைச்ச நீங்க என்ன பண்ணணும், இதுதான் பார்ட்டியுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இதுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஒரு லாயல் ஒர்க்கர் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறச்ச அண்ணாமலையும் பார்ட்டியை எனக்குன்னு 1008 இது ஒரு விருப்பு வெறுப்பு இருக்குங்க சார், அதையெல்லாம் கடந்து விட்டேன் சார். தாண்டி விட்டு பார்ட்டி ஹைகமாண்ட் சொன்ன ஒரே காரணத்துக்காக முழு மூச்சா இந்த தேர்தல் இறங்கி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி ஜெயிப்பதற்கு பாடுபடுவேன் அப்படின்னு அண்ணாமலைஜி சொல்றார். அதுல என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறும் கிடையாது.
சரி, இப்போ அண்ணாமலை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து இபிஎஸ் பத்தி பேசுனதுக்கான முக்கியமான ரீசன் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து இந்த கூட்டணிக்கு வருவார்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே பிஜேபி எதிர்பார்த்திருந்தாங்க. இப்போ வந்து விஜய் வந்து தன்னோட ஸ்டாண்டை ரொம்ப ஃபர்மா வந்து நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றதுனால நம்மளுக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு வந்து இபிஎஸ் தவிர வேற வழி இல்லை அப்படின்ற நிலைமைக்கு வந்து விஜயோட இந்த ஸ்டாண்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருச்சோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ஸோ அதனால அண்ணாமலை இபிஎஸ் சப்போர்ட் பண்றாரா? உங்க கொஸ்டின் எனக்கு புரியுது.
இல்ல சார், அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி கூட்டணிக்கு வரதா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவர் வந்து ஃபர்மா வரமாட்டேன்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்ச பின்னாடி நம்ம வந்து வேற வழி இல்லை அப்படின்றதுக்காக அதை பேசுறாங்களோ?
இல்ல, இதுக்கு முன்னாடி அண்ணா விஜய கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்து இருந்தால் விஜய் வந்த உடனே விஜய்க்கு சிஎம் போஸ்ட் கொடுக்கறதா இருந்தாங்களா?
ஆனா இதுக்கு முன்னாடி அமித்ஷா வந்து ஒரு News ஆர்டிகலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது அதிமுக சார்புல இருந்து ஒரு முதலமைச்சர் வருவார்னு பேசியிருக்காரு.
இல்லையே.
அப்போ கூட எடப்பாடி பழனிசாமி பேரை அவர் சொல்றத ஒரு இடத்துல வந்து தவிர்த்திருக்காருல்ல.
இல்லைங்க. ஒவ்வொரு Political பார்ட்டி அந்த கூட்டணியை வந்து சரியா அமையிற வரை பேசுவாங்க சார், அது வேற விஷயம். ஆனால் இன்றைய தேதிக்கு அண்ணாமலையும் எப்ப இந்த மாதிரி சொன்னாரோ கண்டிப்பாக அண்ணாமலை நான் முன்னாடியே சொன்ன மேலிடத்து இது பிரகாரம் தான் சொல்லிருக்கார். ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முடிவு கிளியர் கட்டா இருக்கு. அதாவது ஏடிஎம்கோட கூட்டணிங்கிறது முடிவு கண்டிப்பாக உண்டு, அதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அண்டு அந்த என்டிஏ கூட்டணி ஜெயித்து வந்தால் கண்டிப்பாக இபிஎஸ் தான் முதலமைச்சர், அதுலயும் எந்த விதத்திலையும் ஐயப்பாடு கிடையாது அப்படின்னு முடிவாயிடுது. ஸோ அதனால எனக்கு இது வந்து விஜய் டிவிக்கு அவர் வரப்போறார் வரலைங்க இன்னி வரைக்கும். இதை இப்ப ஆகஸ்ட் முடிய போறதுங்க, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இன்னும் எந்த ஒரு கட்சியும் விஜய் கூட்டணியோட நாங்க போய் சேர போறோம் விஜய் கட்சியோட கூட்டணி அப்படின்னு யாரும் வரல. அந்த மாதிரி வருவதா இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை விசிகே அங்க போவாங்களோ, இல்ல காங்கிரஸ், ஏன்னா நேற்று வந்து பீகார்ல ஸ்டாலின்லாம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ராகுல் காந்தி அவங்களும் பாத்தீங்கன்னு வச்சுங்க டிவிகே ஓட போய் சேருவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இது வந்து டிஎம்கேக்கு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருக்கடி இருக்கும். என்ன அப்படின்னா நீங்க கொடுக்குற 23 சீட்டு 25 சீட் இந்த தடவை காங்கிரஸ் ஒத்துக்காது. அதனால ராகுல் காந்தியும் ரொம்ப இதுவாகிட்டு வர்றார். அதனால அவர் சொல்வார், குறைஞ்சது உங்களுக்கு எங்க காங்கிரஸ் சப்போர்ட் வேணுமா, இவ்வளவு தொகுதி மினிமம் 45 தொகுதி கொடுன்னு கேட்பாங்க.
டிஎம்கேக்கு நெருக்கடி இருக்கும். அதனால கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பிசிகே ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், இவங்களுக்கு டிஎம்கேக்கு நெருக்கடி கொடுக்கும். அந்த மாதிரி நெருக்கடி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக விஜய்க்கு எந்த ஒரு கட்சியும் கூட்டணி அமைவதற்கு விஜய் பக்கம் போக மாட்டார்கள். விஜய் தனித்து விடப்படுவார்.
சரி, இப்போ ரீசெண்டாக ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் நடந்துச்சு. அது வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வந்து மு க ஸ்டாலினை போய் சந்திச்சிருந்தாரு. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க கூட்டுல இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசப்பட பொருளா இருந்துச்சு. இப்போ வந்து நான் வந்து இபிஎஸ் வந்து முதலமைச்சர் இருந்தாலும் அவருக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கீழே இறங்கி வந்து பேசினாலும் அவரை வந்து கூட்டணியில வந்து அனுமதிக்க மாட்டேன் இருக்காரோ இபிஎஸ் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அது அந்தந்த கட்சியுடைய நிலைப்பாடு பொறுத்ததுங்க.
ஆனா அவருக்கு வந்து உள்ள ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கோ, நம்ம வந்து சசிகலா உள்ள வந்துட்டா, இல்ல ஓபிஎஸ் உள்ள வந்துட்டா, டிடிவி உள்ள வந்துட்டா நம்மளோட பொசிஷனை வீக்கன் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயத்திலே அவர் இருக்காரோ.
ஏடிஎம்கே பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கலாம், தவறு இல்லை.
ஆனா அது ஒரு ஒரு தலைவருக்கான ஒரு ஒரு கேரக்டரா அதை எடுத்துக்க மாட்டாங்களா தொண்டர்கள்.
ஓகேவா?
ஆனா அவர் வந்து வெளிப்படுத்திட்டே இருக்காரு இதை.
இல்ல இல்ல இல்ல, நோ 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 சார், அந்த தொண்டர்கள் எடுத்துக்கொள்வது எடுத்துக்கொள்ளாது அந்த கட்சியை பொறுத்தது. இன்றைக்கும் அந்த கட்சியை பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்க, ஏடிஎம்கே அப்படிங்கிற எடுக்கிறச்ச இபிஎஸ்க்கு தான் நல்ல ஒரு இது இருக்கு. போற இடமெல்லாம் அப்படி ஒரு கூட்டம் இருக்கிறது. 2026 எலெக்ஷன் தேர்தலில் வர ரிசல்ட்டை பொறுத்து எடப்பாடியுடைய எதிர்காலம், ஏடிஎம்கேடைய எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுங்க. ஓகேவா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏடிஎம்கேக்கு சார் இவங்க பிஜேபி இப்போ ரீசெண்டா திருச்சியில் மீட்டிங் இவங்க போட்டாங்க ஏடிஎம்கே, அதுல நிறைய பேனர் வச்சிருந்தாங்க. அந்த பேனர் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டது பிஜேபி ஆளுங்க யாரையும் வைக்கல அப்படின்னு. ஸோ இவங்க சொல்றது இபிஎஸ்க்கு எதனால அப்படின்னா அது தெரியும் சார், பிஜேபி இவங்க சப்போர்ட் இல்லாம எலெக்ஷன் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் அவங்களோட கேடர்ஸ்க்கு முன்னாடி அவரை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புறார். நான் வந்து ரொம்ப ஆளுமை மிக்கவன், டைனமிக் பர்சன், கேரிஸ்மேட்டிக் பர்சனாலிட்டி அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புறார். அவ்வளவுதான். இதுல வந்து எல்லா கட்சியிலும் இப்படிதாங்க இருக்கும். இதை தடுத்து நிறுத்த முடியாது, பொறுத்திருந்து பார்க்க.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.